ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஸ்ரீ andal அருளிய திருப்பாவை திவ்ய பிரபந்தம் நான்காம் நாளான என்ன ஆழிமழைக்கண்ணா என்று தொடங்குகின்ற நான்காம் பாசுரத்தின் சுருக்கமான அர்த்த விசேஷங்கள். ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கும் உகந்து கொடார்த்தேரி ஊழிமுதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோ ரெம்பாவாய். இந்த பாட்டுக்கு அவதாரிகைன்னு பார்த்தோமானா, சர்வ ஜகத்துக்கும் சுவாமியாக இருக்கின்ற எம்பெருமான், அப்படிப்பட்ட பெருமையுடைய எம்பெருமான், உலகம் அனைத்துக்கும் நாயகனாக இருக்கின்ற ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரான ஸ்ரீமன் நாராயணன் இங்கே வந்து இடைச்சேரியிலே கண்ணனாய் பிறந்தான். அப்படி கண்ணனாய் திருவதரித்து ஆயர் சிறுமியருக்கு வசப்பட்டிருப்பதை உணர்ந்தான் வருணதேவன். இவர்தானே மழைக்கு அதிபதி, அதாவது வர்ஷிப்பதாகிற தொழிலை இவருக்கு எம்பெருமான் தானும் கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட வருணதேவன் இந்த ஆய்ச்சிறுமையர்களை பார்த்து நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் யாது என்ன கேட்க அவர் செய்ய வேண்டிய காரியத்தை உரைக்கின்றார்கள் ஆழிமழைக்கண்ணா என்னும் இந்த பாசுரத்திலே. ஆழிமழைக்கண்ணா என்ன பர்ஜன்யனான வருணதேவனை பார்த்து அழைக்கின்றார்கள் ஆய்ச்சிறுமியர்கள். இப்படி ஆழி என்னால் சமுத்திரம் என்ன பொருள். அப்படி சமுத்திரத்தை போன்ற கம்பீர ஸ்வபாவத்தை உடையவனும் மழைக்கு அதிபதியும் ஆனவனே என்று அவரை அழைக்கின்றார்கள். பெருமை தோற்ற ஆழிமழைக்கண்ணா என்று அருளி செய்கின்றார்கள். சமுத்திர இவகாம்பீரிய என்றபடிக்கு காம்பீரியத்திற்கு திருஷ்டாந்தமாக, அதாவது உதாரணமாக சொல்லப்பட்டதென்றோ இந்த சமுத்திரம், அதாவது ஆழி. இந்த சமுத்திரமத்தின் தன்மையானது எப்படிப்பட்டதாக இருக்கின்றதுன்னா காம்பீரியத்தை உடையதாக இருக்கின்றது, மிகப்பெரியதாக இருக்கின்றது, நீண்டதாக இருக்கின்றது. அப்படி காம்பீரியத்திலும் பெரியதாயிருக்கும் தன்மையிலும் கடலை ஒத்திருப்பதால் ஆழிமழை கண்ணா என்று வருணதேவனை பார்த்து அழைக்கின்றார்கள் இவர்கள். அதற்கு மேற்பட்டு மழைக்கு கண்ணாயிருந்து நிர்வகிப்பவராகையால் ஆழிமழை கண்ணா என்று அவர் செய்யும் அந்த தொழிலையிட்டு அவரை மரியாதை தோற்ற அழைக்கின்றார்கள் ஆய்ச்சிறுமியர்கள் ஆழிமழைக்கண்ணா. அப்படி அழைத்து அவர் செய்ய வேண்டியது யாது என்பதை உரைக்கின்றார்கள். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாருன்னு அவர் எப்படி வர்ஷிக்க வேண்டும் என்பதை அவருக்கு தெரிவிக்கின்றார்கள். நாட்டாருக்கு சுபிட்சம் வேண்டும் என்றுதானே இவர்கள் தானும் நோன்பு நோக்கின்றார்கள். தீங்கென்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து அந்த நீங்காத ஐஸ்வர்யமானது நிறைந்து இந்த ஊரானது வளத்தை பெற வேண்டும். அதற்கு வருணதேவன் வர்ஷித்தால் தான் அந்த சுபிட்சமானது ஏற்படும் என்றுதானே இவர்கள் நோன்பு நோக்கினார்கள். ஆகையால் அந்த வருணதேவனானும் எப்படி வர்ஷிக்க வேண்டும் என்பதை அவருக்கு தெரிவிக்கின்றார்கள் ஆச்சிறுமியர்கள். ஆழி உள்புக்கு முகந்து கொடு என்று தெரிவிக்கின்றார்கள். அதாவது உன்னுடைய வள்ளல் தன்மையை ஒரு பொழுதும் குறைத்து கொள்ளக்கூடாது. ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல். அப்படி ஒன்று நீ கை கரவேல்னா அப்படி கொடுப்பதிலே வள்ளல் தன்மையை கொண்டு கொடுக்க வேண்டும். நான் கொடுக்கின்றேன் என்ற அகம்பாவம் இருக்கக்கூடாது. கொடுப்பது என்னுடையது என்ற மமகாரம் இருக்கக்கூடாது. நான் எனது என்ற அகங்காரம் மமகாரமின்றி கொடுக்க வேண்டும். இதுதான் வந்து வள்ளல் தன்மைக்கு அடையாளம். அதற்கு மேற்பட்டு ஏதோ அளவுக்கு கொடுத்துவிட்டு போதும் என்று தானே நிறுத்திவிடக்கூடாது. ஆந்தனையும் கை காட்டி என்றபடிக்கு வாங்கிக் கொள்பவர் போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்கு கொடுக்க வேண்டும். ஆங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அந்த பசுக்களிடத்திலே பாலில்லை என்பதே கிடையாது. கறப்பதை சுரப்பதை அவைகள் ஒரு பொழுதும் நிறுத்துவதில்லை. கறப்பவர் விட்டாலே ஒழிய. என்ன பசுக்களின் தன்மையானது வள்ளல் பெரும் பசுக்கள் என்றபடிக்கு இருக்கின்றது. அது போன்று இவரிடத்திலும் ஒன்று நீ கை கரவேல், உம்முடைய வள்ளல் தன்மையை ஒரு பொழுதும் குறைத்து கொள்ளக்கூடாது. எங்களுக்கு மழை பொழிவதற்கு வள்ளல் தன்மையோடு நீர் அனுகிரகிக்க வேண்டும். அப்படி ஏரி குளங்கள் முதலானவற்றில் இருக்கின்ற நீர்லாம் போதாது. இந்த பெரியதான கடலிலிருந்து அதிலும் மேலாக கொண்டு வராமல் அந்த கடலுக்கு உள்ளே புகுந்த கடலுள்ள நீர் அத்தனையையும் கொண்டு வர வேண்டும். ஆழி உள்புக்கு முகந்து கொடு, ஒன்று நீ கை கரவில், துளியும் குறைத்து கொள்ளாமல் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த சமுத்திரத்தில் இருக்கின்ற அத்தனை நீரையும் எடுத்துக்கொண்டு மேல் வர வேண்டும். அப்படி ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி என்று தெரிவிக்கின்றார்கள். அப்படி நீரை மேலே எடுத்துக்கொண்டு வருகையிலே மிகப்பெரிய துவனியோடு வர வேண்டுமா. நீ வரும்பொழுது உன்னுடைய முகத்தாலே முழக்கத்தாலே வாழ்வித்து கொண்டு வர வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். ஆகாயம் முழுவதையும் அடைத்து கொண்டு வர வேண்டும். இப்படி இந்த மழை பொழியும்போது இடி மின்னெல்லாம் தோன்றுகின்றதோ அந்த இடி சத்தத்தோடு மிகப்பெரிய துவனியோடு ஆர்த்து ஏறின்னு அந்த கடலில் இருக்கின்ற அத்தனை நீரையும் மொண்டு கொண்டு மேலே வரும்பொழுது மிகப்பெரிய துவனியோடு வர வேண்டும். ஓணவிழுவில் ஒலியதிர என்ன திருவேங்கடமுடையானது பிரம்மோற்சவம் என்னால் ஓண விழாவில், அந்த திருவோணத் திருவிழாவிலே அப்படிப்பட்ட திருவோணத் திருவிழாவான பிரம்மோற்சவத்திலே பல்லாண்டு பாடுவார்கள். சேவிக்கின்ற அந்த மங்களாசாசன பசுரங் பாசுரங்கள் எல்லாம் ஓணவிழவில் ஒலியதிர என்ற படிக்கண்ணோ முழங்குகின்றது. ஆக ஆழி உள்புக்கு முகந்து கொடு ஆர்த்தி ஏறி, அப்படி ஆர்த்துனா இராமடம் ஊட்டுவாரைப் போலே மறைந்து நின்று ரட்சிக்கும் ஈஸ்வரனைப் போல் அல்லாமல், எம்பெருமான் வந்து மறைந்துதானே அந்த வஸ்திரத்தை எல்லாம் சுரந்தான் திரௌபதிக்கு. அப்படி மறைந்து நின்று கொண்டு ரட்சிக்காமல் உன்னுடைய துவனியாலே எங்களை வாழ்வித்து கொண்டு வர வேணும்னு தெரிவிக்கின்றார்கள். அப்படி நேரே வந்து முகம் காட்டி அந்த அனுகிரகத்தை செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். சீதா பிராட்டியை தேடிச் சென்ற அனுமார் தானும் திரும்பி வராததைக் கண்டு ஜாம்பவான் முதலியவர்கள் பட்டினி கிடந்தார்களாம், உயிரையே விட நிச்சயித்தார்களாம். ஆனால் சற்றே சமயம் பொறுத்து அவர்கள் ஹனுமான் ஆரவாரத்துடன் வருவதைக் கேட்டு தரித்தார்கள். அப்படி ஹனுமான் ஆரவாரத்துடன் வருகின்றார் என்னால் பிராட்டியை அவர் நிச்சயம் கண்டிருப்பார், கண்டுபிடித்திருப்பார் என்பதாலே அப்படி ஆரவாரத்துடன் திருவடியானவர் வருவதை கேட்டு அவர்கள் தரித்தார்கள்னா, அப்படி கேட்டு தரித்தார்கள், கண்டு தரித்தார்கள் இல்லை வியாக்கியானத்தில் கேட்டு தரித்தார்கள்னா அப்படி அனுமானுடைய சந்தோஷத்வனி ஆனந்த மிகுதியாலே அப்படிப்பட்டதாக இருந்ததாம். அதே போன்று எங்களை உயிர் தாங்கச் செய்வதற்காக முழங்கி கொடு வர கொண்டு வர வேண்டும் என்று ஆர்த்தி ஏறி என்று தெரிவிக்கிறார்கள். இதற்கு மேற்பட்டு மழை பொழிய வேண்டும் என்றால், வருணதேவன் வர்ஷிக்க வேண்டும் என்றால் அந்த மேகங்களெல்லாம் ஒன்று கூடி கருத்து இருக்க வேண்டுமே. அந்த கருப்பானது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்துன்னு எம்பெருமானுடைய அந்த திருமேனியானது எப்படி கருத்து இருக்கின்றதோ அப்படி சிருஷ்டி காலத்திலே எம்பெருமானந்து ஊழி முதல்வன் என்ன போற்றப்படுகின்றானே. ஊழி முதல்வன்னா ஜெகத் சிருஷ்டி செய்பவன், ஜெகத்காரண பூதன் என்ன அர்த்தம் ஊழி முதல்வன்னா. அப்படி ஊழி முதல்வன் போல், ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்துன்னு இந்த உலக படைக்கும் காலத்திலே ஊழி முதல்வனான எம்பெருமானுடைய உருவம் போல் உனது உடலானது கருத்திருக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். இந்த ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்துன்னு அந்த ஊழி என்பதானது இங்கே காலம் என்றும் பொருள்படுகின்றது. காலத்தால் அனாதியாக இருப்பவன் எம்பெருமான், நித்தியமானவன் எம்பெருமான். இங்கு காலத்தை சொன்னது எல்லா பதார்த்தங்களுக்கும் உபலட்சணம், சகல பதார்த்தங்களுக்கும் காரணபூதனான அனைத்து வஸ்துக்களின் உள்ளும் புறமும் நுழைந்து வியாபிக்கின்றவனான எம்பெருமான் ஜெகத் சிருஷ்டி பூதனாக இருக்கின்றான். இந்த ஜகத்தை எல்லாம் உருவாக்குகின்ற சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கின்றான். அப்படி சகல பதார்த்தங்களுக்கும் காரணபூதனான அத்தனைக்கும் அந்தர்யாமியாக இருந்து கொண்டு பிரம்ம ருத்ராதிகள் என தேவர்கள் என அனைவருக்கு உள்ளும் நுழைந்து வியாபித்து அவர்கள் செய்யும் தொழில்களுக்கு ஒரு நிறத்தை சத்தை கொடுப்பவனாக இருக்கின்றான் எம்பெருமானாக. சகல பதார்த்தங்களுக்கும் காரணபூதனான சர்வேஸ்வரனுடைய உருவம் போல் வடிவு கருத்து வர வேணும்னு தெரிவிக்கின்றார்கள். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்துன்னு அந்த ஊழி காலத்திலே, அந்த சிருஷ்டி காலத்திலே எம்பெருமான் கருத்த திருமேனியை உடையவனாக இருக்கின்றான். சிருஷ்டித்த பின்பு அன்றோ அவன் புண்ணிய பாபங்களை கணக்கிடுவது.
அந்த தேஜஸோடு இருக்கின்றான். அனைத்து ஆத்மாக்களையும் தன்னுடைய வயிற்றினுள்ளே ரட்சிக்கின்ற சமயத்திலே அதன் பிறகுதானே அவற்றையெல்லாம் உமிழ்ந்து அவர்களுடைய புண்ணிய பாபங்களின் கணக்குக்கு ஏற்ப அவர்களுக்கு உருவம் கொடுத்து பெயரை கொடுத்து இப்படிப்பட்ட வியாபாரங்களை செய்கின்றான் எம்பெருமான். நித்திய விபூதிநாதன் மட்டுமன்றி லீலா விபூதிநாதனாகவும் இருக்கின்ற தன்மை ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து என்றபடிக்கு சேதனர்களுடைய துர்த்தசையைக் கண்டு ஐயோ என்னை இறங்கி அவர்களையெல்லாம் சிருஷ்டிக்கும் பொழுது அனுக்கிரகமே என்றோ இருக்கின்றது அவனிடத்தில். அப்படி சிருஷ்டிக்கையிலே வந்து மிக்க அனுகிரகத்தோடு இவர்களை எப்படியாவது மீண்டும் கரை சேர்த்து விட வேண்டும். நற்கிரிசை நாரணன் என திருமழிசை பிராந்தானம் தெரிவிக்கின்றார். நற்கிரிசை நாரணன் நீ நன்கறிந்தேன் நான் தெரிவிக்கின்றார். நீயும் அதுபோலவே புண்ணிய பாபங்களை பார்க்காமல் வர்ஷிக்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். முன்னீர் ஞாலம் படைத்த எம் முகில்வண்ணனை என ஆழ்வார் தெரிவிக்கின்றார். கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் என்றபடிக்கு அந்த கார்மேகங்களைக் கண்டாய் கண்ணன் பிரானை கண்டது போன்று உகப்பவர்கள் ஆழ்வார்கள் ஆக ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து என்று அவனை பெருந்திருக்கின்ற ஆற்றாமை இவரை பார்த்தாவது அப்படி கருத்த நிறத்தை கொண்டு இவர் வர்ஷிக்க வேண்டும். அதை பார்த்தாவது இவர்கள் தரிக்க நினைக்கின்றார்கள். நீலதோயுத மத்தியஸ்த வித்யுல்லேகேவ பாஸ்கரா என்றபடிக்கு நாராயண சுக்தத்திலே இந்த பெருமையானது பேசப்படுகின்ற இந்த உபனிஷத்தாலே மின்னலுடன் கூடிய மேகத்தைப் போன்றது எம்பெருமானுடைய திருவுருவம் என்று தெரிவிக்கின்றார்கள். நீலதோயத மத்தியஸ்தான் அப்படி நீலமணி வண்ணனாக இருக்கின்றான். அரைபறை மாயன் மணிவண்ணன்னு தெரிவித்தார்களே பதினேழாம் பாட்டில். ஆக ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்துன்னு அவன் அகவாயில் தன்னலி இதற்கு தேட ஒண்ணாதே. இதனுடைய அகவாயும் நீரன்றோ என்னில். இந்த கடலுக்கு உள்ளே இருப்பது நீர்தானோ? எம்பெருமானிடத்திலும் நீர்மை இருக்கின்றது, அதாவது சலோப்பியமான எளிமையான குணம் இருக்கின்றது. அவனுடைய நீர்மையை பார்த்தால் இது நெருப்பு என்னலாம் படியன்றோ இருப்பது. எம்பெருமானுடைய நீர்மையை பார்த்தால் இந்த வர்ஷிக்கின்ற மேகங்களுடைய நீர்மையெல்லாம் நெருப்பாக தெரிகின்றதாம். உருவம் போல் என்ன நாச்சியார் விழிக்கு விழிக்க ஒண்ணாதா போலேன்னு அவனுடைய அகவாயில் நீர்மையை உங்களால் உண்டாக்கப் போகாதே. அவனுடைய நீர்மை வேறு, உம்முடைய நீர்மை வேறு. ஏதோ உப்பமானத்திற்காக சொல்கின்றோம். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து என்ன நாயனார் ஆறாயிரப்படி. அதாவது உருவத்திலே நீ அவனைப் போல் ஆகலாம், குணத்தில் அவனைப் போல் ஆக முடியுமோ? உருவத்தை வேணா அவனை மாதிரி எடுத்துக்கலாம், ஆனால் குணத்தில் அவனை மாதிரி முடியுமோ அப்படின்னு தெரிவிக்கிறார்கள். அப்படி மேகங்களும் தன்னுள் குளிர்ந்த நீரை கொண்டிருந்தாலும் அவனுடைய நீர்மைக்கு, அதாவது சலோபியமான குணத்திற்கு ஒப்பிட்டால் இது நெருப்பாகும் என்றபடிக்கு நாச்சியார் விழி விழிக்க முடியாதா போலே அவனுடைய திருவுள்ளத்திலே இருக்கின்ற நீர்மை உங்களால் உண்டாக்க முடியாதுன்னு தெரிவிக்கிறார். அப்படி நாச்சியார் விழி விழிக்க ஒண்ணாது அப்படின்னா திரு அத்தியான உற்சவத்திலே ஸ்ரீ ரங்கநாதன் தானும் நாச்சியார் திருக்கோலம் கொண்டு கொண்டு சேவை சாதித்து அருளுகின்றான். இதை கண்டார் ஸ்ரீ பராசர பட்டர். எம்பெருமான் எப்படி என்ன கேட்கின்றான் பட்டரிடத்திலே.
பட்டர் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் அப்படின்னு இழுக்க என்ன ஆனால் அப்படின்னா ஏதோ குறை இருக்கு போல இருக்கேன்னு எம்பெருமானுடைய திருமுகத்திலே சற்றே வாட்டம் தெரிந்தான். என்ன அப்படின்னு கேட்டார். பட்டருடன் நாச்சியாருடைய வேஷத்தை நீர் ஏறிட்டு கொண்டாலும் பிராட்டியைப் போலே கருணை விழி விழிக்க உம்மால் ஆகாதே என்று அருளினாராம். ஆக நாச்சியார் விழி விழிக்க ஒண்ணாதே என்றபடிக்கு ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்தின் அவனுடைய உருவத்தை எடுத்துக்கொள்ளலாம், அவனுடைய குணத்தை ஒரு பொழுதும் நீ எடுத்துக்கொள்ள முடியாது என்று தெரிவிக்கின்றார்கள். ஆக அவனை காணாத குறை தீர உன்னை கண்டு நாங்கள் கழிக்க வேண்டும் என்று ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்தை என தெரிவிக்கின்றார்கள். அதற்கு மேற்பட்டு பாழியம் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்துன்னு தெரிவிக்கின்றார்கள். ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்துன்னு எம்பெருமானுடைய திருக்கையிலே இருக்கின்ற திவ்யாயுதங்கள் அப்படி பெருத்தும் அழகு பொருந்தியும் இருக்கின்ற பத்மநாபனாகிற அவனது தோளின் மேல் விளங்கும் சங்கு சக்கரத்தாழ்வான் போலே, இந்த சக்கரத்தாழ்வான் போலே நீ மின்னிக்கொண்டு வர வேண்டும். ஆழி போல் மின்னி அவனுடைய மற்றொரு கையில் இருக்கின்ற வலம்புரி சங்கு போல் நீ முழங்கிக் கொண்டு வர வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்கள். பாழி அம் தோள், அழகான தோள்களை உடைய எம்பெருமான். அந்த தோள்களின் பெருமைதான் என்ன என்ன ரக்ஷகமாகவும் போக்கியமாகவும் இருக்கை. ரக்ஷகம்னா ரட்சிப்பதற்கு உண்டான தோள்கள், ரட்சிப்பதற்கு வேண்டிய தகுதியை உடைய தோள்கள். தோள்கள் ஆயிரத்தாயின்னு நம்மாழ்வார் தானும் திருவாய்மொழியிலே தெரிவிக்கின்றார். அப்படிப்பட்ட ரக்ஷகத்தை உடைய பலமற்றதாயிருந்தாலும் விடவொண்ணாத வடிவழகை உடைத்ததாக இருக்க சரி. அந்த தோள்களுக்கு பலமில்லாமல் போனாலும் போக்கியமான வஸ்துவாக இருக்கின்ற விஷயமாக இருக்கின்றது. ஆனால் ரட்சகமாகவும் போக்கியமாகவும் பலத்தோடு இருப்பதாகவும் இருக்கின்ற தோள்கள் விடவொண்ணாத வடிவழகை உடைத்ததாயிருக்கையாக மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா என அந்த தோளுக்கு மன்னோ பெரியாழ்வார் தானும் பல்லாண்டு பாடி காப்பிட்டார் எம்பெருமானுக்கு. தான் இடத்துல இப்படிப்பட்ட தோள்கள் இருக்கு. இந்த தோள்களை கொண்டுதானே அந்த மல்லர்களையெல்லாம் நான் அழித்து முடித்தேன் என்ன எம்பெருமான் தெரிவிக்க அந்த தோள்களுக்கும் பல்லாண்டு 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 யாராலும் எந்த ஆபத்தும் நேரக்கூடாது என்ன மங்களாசாசனம் அருளி காப்பிட்டார் எம்பெருமானுக்கு. பாழியம் தோளுடை பற்பநாபன் அப்படின்னு பிள்ளைகளை தொட்டிலிலே வளர்த்தி பொற்பாயிட்டு பூரித்து ஆயுதம் கொண்டு நோக்கியிருப்பாரைப் போலே திருநாபி கமலத்திலே பிரம்மாவை பெற்று வைத்து திருத்தோள்களாலே காத்து கொண்டிருக்கவன்னு மூவாயிரப்படியில் ஸ்ரீ பெரியவாச்சான் பிள்ளை அருளை செய்கின்றார். அப்படி பிள்ளைகளை தொட்டிலிலே வளர்த்தி பொற்பாயிட்டு பூரித்து அந்த பிள்ளைகளை பார்த்து பார்த்து ஆனந்தம் பெறுகின்ற விஷயம். அப்படி ஆனந்தம் பெறுகின்ற விஷயம்னா கண்ணனை அப்படி தொட்டிலே இட்டுவிட்டு நந்தகோபர் தானும் எப்படி இருந்தார்? கூர்வேல் கொடுந்தொழில் நந்தகோபன் குமரன் என்று தானே பார்க்கின்றோம். கையிலே வேலாகிறா ஆயுதத்தை கொண்டன்னோ அந்த கண்ணனை காத்து வந்தார் நந்தகோபர். இந்த கண்ணனை பார்த்து பார்த்து தொட்டிலே வளர்த்தி பொற்பாயிட்டு கண்ணனை பார்த்து பார்த்து பூரித்து ஆயுதம் கொண்டு அவனை ரட்சித்தவர் என்னோ நந்தகோபர் தானும். திருநாபி கமலத்திலே இப்படி பிரம்மாவை பெற்று வைத்திருக்கின்ற திருநாபி பாழி அம்தோளுடை பற்பநாபன்ன கமலநாபன், கமலத்தை நாபியிலே உடையவன். அந்த உந்தி தாமரை என்னோ அடியேன் உள்ளத்தின் உயிரேன்னு திருப்பாணாழ்வார்த்தனும் தெரிவிக்கிறார். அப்படி திருநாபி கமலத்திலே பிரம்மாவை பெற்று வைத்து திருத்தோள்களாலே காத்து கொண்டிருக்கிறவன் அந்த ஊர்வேல் கொடுந்தொழிலன் வேலாலே நந்தகோபர் தானும் கண்ணனை காத்தருளினால் எம்பெருமான் தானும் தன்னுடைய திருத்தோள்களாலே பிரம்மாவை ரட்சித்துக் கொண்டிருக்கின்றார்னு மூணாயிரப்படி வியாக்கியானம் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்து. அப்படி பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி என்றபடிக்கு எம்பெருமானுடைய திருநாபி கமலத்திலே பிரமன் பிறந்ததைக் கண்ட சந்தோஷத்தாலே ஜுவலிக்கும் திருவாழியாழ்வானைப் போலே மின்னி. இந்த திருவாழியாழ்வானான சக்கரத்தாழ்வானுக்கு எப்படி அந்த தேஜஸானது தோன்றிற்று என்னால் எம்பெருமானுடைய அந்த உந்தித்தாமரையிலே பிரம்மன் பிறந்தான் என்பதைக் கண்ட ஆனந்தத்தின் மிகுதியாலே திருவாழ்வான் தானும் ஜுவலிக்கின்னார். ஆழிபோல் மின்னி உனக்கு பிள்ளை பிறந்தான்னு சொன்னா அந்த தந்தைக்கு வந்து சந்தோஷத்தை வெளிக்காட்டிக் கொள்வதற்கு கூச்சமாக இருக்கும். ஆனால் அவனைச் சேர்ந்த பந்துக்களிடத்திலோ மிக்க குதூகலமானது இருக்கும். அது போன்னே பற்பநாபனுக்கு பிரமன் பிறந்தான் என்றவுடன் திருவாழியாழ்வான் புகழ் பெற்றபடின்னு எம்பெருமான் வந்து அந்த சந்தோஷத்தின் மிகுதியை காட்டாமல் கூச்சப்பட்டு கொண்டிருக்க திருவாழியாழ்வான் அந்த சந்தோஷத்தின் மிகுதியாலே மிளிர்ந்து நிற்கின்றான் என தெரிவிக்கின்றார்கள். பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து சுடர் ஆழியும் பல்லாண்டு என்றவுடன் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்றவருடைய திருமகளன்றோ இவள். அந்த திருவாழியாழ்வானுக்கு பல்லாண்டு பாடிகள் உடனே திரு சங்கத்தாழ்வானுக்கும் பல்லாண்டு பாடினார். அப்பாஞ்ச சன்னியமம் படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியம் என்று தன்னுடைய கண்ணெச்சில் கூட அந்த பாஞ்சசன்யத்திற்கு சங்கத்தாழ்வானுக்கு பட்டுவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கண்களை அப்படி திருப்பிக் கொண்டன்னோ அந்த பஞ்சசன்யத்திற்கு இவர் மங்களாசாசனம் அருளிச் செய்தார். அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்று வலம்புரி போல் நின்னதிர்ந்து ஆழி போல் மின்னி வலம்புரி போல் என்றபடிக்கு இவருடைய ஸ்திரீத்துவத்துக்கு ஸ்தனங்கள், ஒரு பெண்கள்னா அவர்களுக்கு ஸ்தனங்கள் இருக்குமே, அதானே அவர்களுக்கு அடையாளமாக இருக்கின்றது. பெண்களுக்கு திருமலை தடங்கள் போலே எம்பெருமானாகிற புருஷோத்மத்துவத்திற்கு சங்க சக்கரங்களானவை அடையாள சக்கரங்களாக இருக்கின்றன, அடையாள குறிகளாக இருக்கின்றன, அடையாள சின்னங்களாக இருக்கின்றன. உங்கள் திருமுகத்து மடுத்தூதிய சங்கொலியும் சார்கமென் நாணொலியும் தலைப்பவிதஞான்னுகுலோன்னு அந்த திவ்ய ஆயுதங்களையெல்லாம் தரித்திருக்கின்ற எம்பெருமானை நான் கண்டு வாழும் நாள் என்னாலோன்னு நாச்சியார் திருமொழியில் அருளிச் செய்தாலே பூங்கொள் திருமுகத்து மடுத்தூதிய சங்கொலியும் சார்ங்கவில் நாணொலியும் அதுவே இவளுக்கு உத்தேசியமான திவ்ய ஆயுதங்களாக இருக்கின்றது.
ஆழியழச் சங்கும் வெல்லுமெழ திசை வாழியழத் தண்டும் வாழுமெழ அண்டம் மோழைழ அப்பன் ஊழிய உலகம் உண்டவாறேன்னு பாசனம். இப்படி தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் இந்த வர்ணதேவனாவன் காலதாமதம் செய்யாமல் உடனே ஓடோடி வந்து ரட்சிக்க வேண்டும். அப்படி நோன்பினாலே வாடியிருக்கும் எங்கள் வடிவை கண்ட பின்பும் நீ காலதாமதம் செய்யலாகாது. அப்படி அந்த கஜேந்திராழ்வானை ரட்சிப்பதற்கு உம்பரால் அரியலாகா ஒளியுளார் ஆனைக்காக செம்புலால் உண்டு வாழும் முதலமேல் சீறி வந்தார்னு பாசனம். செம்புலால் உண்டு வாழும் முதலமேல் சீறி வந்தான். அப்படி நாராயணாவோ மணிவண்ணா நாகனையாய் வாராயன் ஆரிடரை நீக்கா என வெகுண்டு. அப்படி நாராயணா என்ன அந்த கஜேந்திராழ்வான் கதறியவுடன் என வெகுண்டு தீராத சீற்றத்தால் சென்னிரண்டு கூறாக ஈராவதனை இடர்கடிந்தான் எம்பெருமான் அந்த கஜேந்திரனை ரட்சித்த விதம் அதனைச் சொல்லி அதை பொன்னு ஓடோடி வர வேண்டும். இந்த கஜேந்திர ஆழ்வான் கூக்குரலிட்டவுடன் அரைகுலைய தலைகுலைய ஓடோடி வந்தானே எம்பெருமான் தானும் இந்த கருடன் மீது ஆர்ப்பரித்து கொண்டு தாழாதே என்று காலதாமதம் செய்யாமல் வர வேண்டும். சார்ங்கம் உதைத்த சரமழை போல்னு அவனுடைய சார்ங்கம் என்னும் பெரிய வில்லிலிருந்து புறப்படும் அம்பு மழை போலே தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வர்ஷிக்க வேணும்னு தெரிவிக்கின்றார்கள். மழை தாரையை பொழிந்து கொண்டு நீ வர வேண்டும்னு தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இந்த பெருமாளுடைய சார்ங்கம் செய்த விஷயம் யாதன சரங்களை துறந்து வில்வளைத் திலங்கை மன்னவன் சிரங்கள் பத்தரு துதிர்த்த செல்வர்னு பாசுரம். எம்பெருமானுடைய திருக்கையிலே அந்த சார்ங்கம் புறப்பட்டு அரக்கர்களையெல்லாம் அழித்ததை அம்புமழை போலே அழித்து கொண்டு வரக்கூடாது. அப்படின்னா வாழ உலகினில் பெய்திட எல்லோரும் வாழும்படியாக, புண்ணியர்கள் என்ன பாபங்கள் என்ன எந்த விதமான வாசியும் என்று அனைவரும் வாழும்படியாக பெய்ய வேண்டும். அனைவரும் வாழும்படியாக பெய்ய வேண்டும். அனைத்துலகும் வாழப் பிறந்த எதிராச மாமுனிவான மணவாள மாமுனிகள் தான் மார்த்திய பிரபந்தத்திலே எம்பெருமானாருடைய கருணையை அந்த இது அற்புதமான நிர்கேதுகமான கடாட்சம். எம்பெருமானாருடைய கடாட்சத்தால் அன்னோ இந்த வையகமானது வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. வையத்து வாழ்வீர்கள்னு அந்த எம்பெருமானாருடைய கடாட்சம் என்றோ திருப்பாவை ஜீயர் என்னே போற்றப்படுகின்ற சுவாமி எம்பெருமானார். அனைத்துலகும் வாழப் பிறந்த எதிராச மாமுனிவா என்றபடிக்கு வாழ உலகினில் பெய்திடாய் அனைவரும் வாழும்படியாக பெய்ய வேண்டும். அப்படி அனைவரும் வாழும்படியாக வர்ஷிக்க வேண்டும்னா ஊரில் உள்ள நீர்நிலைகளெல்லாம் நிரம்பும். தெங்கின்னி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து நீங்காத செல்வம் நிறைந்துன்னு பாடினாலே நாங்களும் மகிழ்ந்து மார்கழி நீராட வேண்டும்னு தெரிவிக்கின்றார்கள். நாங்கள் மார்கழி நீராட்டத்தை செய்வோம், நீயும் எங்களுக்கு குற்றேவல் செய்து பெருமையை பெற்றவன், இந்த சத்தை பெற்றவன் ஆவாய், நிறம் பெறுவாய்னு தெரிவிக்கின்றனர். இது வரைக்கும் வருணதேவனுக்கு நிறம் இல்லாமல் சத்தில்லாமல் இருந்தான். எப்பொழுது இந்த ஆய்ச்சிறுமியர்களுக்கு அவன் உதவி செய்ய வந்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டானோ அதன்படி அவர்கள் உரைத்தபடி இவன் வர்ஷித்தால் அவன் நிறம் பெறுவான், சத்தை பெறுவான், எம்பெருமானுடைய அடியார்களுக்கு காரியம் செய்தோம் என்ற சத்தை பெறுவான் என்பதானது கூறப்படுகின்றது. இதனால் எங்களுக்கும் கண்ணனுக்கும் ஊரில் உள்ள அனைவருக்கும் வாழ்ச்சி ஏற்படும் என்று தெரிவிக்கின்றார்கள்.
நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்துன்னு தெரிவிக்கிறார்களே, நாங்களும் மகிழ்ந்து என்ன கொள்ள வேண்டும். அப்படி மகிழ்ந்து என்பதாலே பகவானும் பிராட்டியமான சேர்த்தியிலே கைங்கரியம் செய்து அவர்களை மகிழ்விக்க என்றோ சேதனனுக்கு ஸ்வரூபம். சிவன்னாராயண சரணம் சரணம் பிரபத்தி ஸ்ரீமதே நாராயணாய நமஹ என்ற துவய மகாமந்திரத்தாலே எம்பெருமான் பிராட்டியினுடான சேர்க்கையிலே அவர்களுடைய திருவடிகளுக்கு கைங்கரியம் செய்வதென்றோ இந்த சேதனனுக்கு இந்த ஆத்மாவிற்கு ஸ்வரூபம். அப்படி மகிழ்ந்துன்னு தெரிவிக்கின்றார்கள்னா எம்பெருமானுக்கு பண்ணுகின்ற கைங்கரியத்தாலே நமக்கு ஒரு ஆனந்தம் ஏற்படலாம். மற்ற நம் காமங்கள் மாற்றுன்னு அந்த ஆனந்தம் நமக்கு ஏற்படக்கூடாது என்றுதானே தெரிவித்தால், ஆனால் இங்கே மகிழ்ந்து என்ன தெரிவிக்கின்றார்கள். இதற்கு என்ன அர்த்தம் சமாதானங்கள்னா, பதிப்பிரதையான ஸ்திரீக்கு பர்த்ரு சம்ஸ்லேஷ ஜனித ஸ்வாரஸ்வானுபம் உண்டாகா நிற்கச் செய்தையும் பர்த்தாவினுடைய முக விகாசமாம் பிரயோஜனம் அவ்விகாச ஹேதுன்னு மூணாயிரப்படியில் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்கின்றார். அதாவது பத்னியானவள் புருஷன் தன்னை சுகிக்கையிலே அவன் ஆனந்தத்தையே தன் ஆனந்தத்திற்கு காரணமாக கொள்வது போல் தாங்கள் செய்யும் கைங்கரியத்தால் அவர்களை அந்த திவ்ய தம்பதிகளை மகிழ்வித்து அதை தங்கள் ஆனந்தத்திற்கு போக்குவீடாக காரணமாக கொள்ளுதல். ஆகையால் நாங்களும் மகிழ்ந்து மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாயின்னு இந்த பாசுரத்தை அருளிச் செய்து வருணனானவன் இந்த பர்ச்சன்ய தேவன் மழைக்கு அதிபதியான பர்ஜன்ய தேவன் எப்படி வர்ஷிக்க வேண்டும் என்பதை இந்த பாட்டாலே உரைக்கின்றார்கள் ஆச்சிரமியர்கள். ஸ்ரீமத்தே விஷ்ணுசித்தாரை மனோநந்தனயதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தமங்கலம். ஸ்ரீ andal திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமைய மலையாள ராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.